ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை SRN பழங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ரவி இந்திரசித் சார்பாக சேதுசீமை PSRவாட்சப்குரூப் கோகுல்ராஜ் அவரது கேடிக்காலை. அக்காலை அடக்கிய வீரர்கள் இக்கால வீரர்கள் தேனி மாவட்டம் கீரிப்பட்டி வங்காருத்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி 2 பவுன் செயின் வழங்கப்படும். SRN.பழங்குளம் கிராமத்தார்கள் சார்பாக 2 பேரும் செலக்ட் பண்ணிருக்கு. அதை ஒரு ஆள் எப்ப பாக்குறேன். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். SRN.பழங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ரவி இந்திரசிங் சார்பாக PSRவாட்சப்குரூப் கோகுல் ராஜா அவரது கேடி காளையா தேனி மாவட்டம் கீரிப்பட்டி வங்காருத்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்களின் ஊக்கமருந்த ஆக்கமருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை நாட்டிட ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிகுந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன, காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பு மிகுந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. கொம்பால் காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா? பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை அண்ணன் நிலை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடைக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை SRN.பழங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ரதி இந்திரசித் அவரது சார்பாக சேதுசீமை PSRவாட்சப்குரூப் கோகுல்ராஜ் அவரது கேடிக்காலை. அக்காலை அடக்கிய தீர்வோமென இக்கால வீரர்கள் தேனி மாவட்டம் கீரிப்பட்டி அமரன் பவுலுக வங்காருத்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம் கீரிப்பட்டி அமரன் பயல் வங்காருத்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசைகளை நாட்டிட கோகுல்ராஜ் அவரது கேடி காளையா வங்காருத்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம். தம்பி, இந்த முன்னாடி போய் நிக்கிறாங்க, ஒருத்தன் உட்கார சொல்லு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை. மாடு களம் அவிழ்த்து விட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றாரா? மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை, மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றாரா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நதி இந்திரசித் SRN.பழங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சார்பாக சேதுசீமை PSRவாட்சப்குரூப் கோகுல்ராஜ் அவரது கேடி காளை. காளையும் கேடி காளை, கோகுல்ராஜும் கேடியா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம் கீரிப்பட்டி அமரன் பயலுவ கீரிப்பட்டி வங்காருத்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது. ராமநாதபுரம் மாவட்டம் SRN பழங்குளம் சீமையிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை SRN பழங்குளம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்
ரதி இந்திரசின் சார்பாக
சேது சீமை PSRவாட்சப்குரூப் கோகுல்ராஜ் அவரது KDகாளை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தேனி மாவட்டம் கீரிப்பட்டி அமரன் பயல்க
சார்பாக வங்காருத்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அவர் எந்த கல்லூரிக்கு போனாரு? வீட்டுல இருக்காரு.
SRM யூனிவர்சிட்டியில படிக்கிறாப்ல.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாற்றிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக வழிவிட்டு அகனார் துணையோடு ஆப்பநாடு PAS Veda காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கழுவன்குளம் பாண்டி நினைவாக நிறைவெடுத்து ஐயனார் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட நேரங்கள் நெருங்கிவிட்டு ஏய் ஏய், 8ஆம் நம்பர் உட்காரு. 8ஆம் நம்பர் டீஷர்ட் யாரா? 8ஆம் நம்பர் டீஷர்ட் யாரு? இப்ப இறங்குறது யாரு? உட்காரு. அந்த மாட்டிக்கிட்டாரு உட்காரு. ரெண்டு பேரும் உட்காரு. என்ன கபடி போட்டி அது கை கொடுத்து இறங்குறதுக்கு? 8 பேர் விளையாடணும். அந்த வெளியே போனாலும் போ. 8 பேர் விளையாடணும். கேட்கறல, அப்போதே கேட்டல. கபடி போட்டியாரா கிச்சு அடிச்சது என்னன்னா அம்மா அப்பா விளையாட்டு விளையாட்டு போறதுக்கு என்னடா இப்படி பண்றீங்க? 8 பேர் விளையாடு. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக மாரியப்பன் பஞ்சவர்ணம் நினைவாக பார்வேந்தன் சார்பாக வழிவிட்ட ஐயனார் துணையோடு 44 PS Veda காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கழுவன்குளம் நிறைகுளத்த ஐயனார் குழு வீரர்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
ஃபர்ஸ்டே சொல்றேன்ல, ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணாலும் வெளியே விட்டுருவேன்.
வீரர்களே, மாட்டினை உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவடைந்ததை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஊசி
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
SRN பழங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அது இந்திரசித் அவர்கள் சார்பாக சேதுசீமை PSRவாட்சப்குரூப் கோகுல்ராஜ் அவரது KDகாளை.
சேர்த்து அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம் கீரிப்பட்டி அமரன் பயலுக.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஊசி
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் ஜில்லாவிற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரன் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் பெண்கள் நல்லா கொலை ஓடுங்கன்னா பூரா கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு நைட்டு வார பொம்பளை பிள்ளை நல்ல பிள்ளையா இல்ல கிளவியில கொண்டாந்து ஆட விடுறாங்களா?
நாளைய வரலாறு.
அப்படி சிந்தனையில இருக்காதியா. 8 மணிக்கு நல்ல பிள்ளையா வந்து ஆடும்.
அண்ணே முன்னால் நிக்கிற சைஸ் உட்காந்துருங்க, மேடைக்கு மேல உட்காந்துருங்க.
ஆனா முன்னாடி இருக்கலாம் உட்காருங்க. அந்த பாப்பா தூக்கிட்டு மேடைக்கு வாங்க. தூசி மூக்குல ஏறிச்சுன்னா தொல்லை.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயா மீண்டும் மீண்டும் சொல்றேன், அந்த பிள்ளைய தூக்கிட்டு மேல பார்க்காம பின்னாடி தூசி போச்சுன்னா அந்த பிள்ளை தாங்காது. நீங்க எனக்குன்னா நிப்பிய, பெத்தவங்களுக்கு தான் தெரியும் பிள்ளையோட அருமை. ஏன் அப்படி வாங்க சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை SRN பழங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
ரவி இந்திரசன் சார்பாக சேதுசீமை PSRவாட்சப்குரூப் கோகுல்ராஜ் அவரது KDகாளை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம் கீரிப்பட்டி அமரன் பயலுக வங்காருத்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? வீரரை உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த.
SRN பழங்குளம் சார்பாக அனைவருக்கும் ஹெல்மெட் வழங்கப்படும். தூசி அனைமாறும்
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? இன்றைய வீரர் வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தயவு செய்து முன்னால் உட்கார்ந்துடக்கூடாது, எவ்வளவு வேணாலும் முட்டிக்க மாட்டுல. சீட்டி நீங்கள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாற்றி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாற்றி உரிமையாளர் கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை SRN பழங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ரதி இந்திரஜித் சார்பாக சேதுசீமை PSRவாட்சப்குரூப் கோகுல்ராஜ் அவரது KDகாளை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம் அமரன் பயலுக கீரிப்பட்டி வங்காருத்தேவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர கடைசி 3 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்கள், சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசையில் நாட்டிட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, ஜோர கைதட்டுங்கள்.
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா? சீட்டி அடியுங்க வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
அச்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை SRN பழங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஈட்டி அடியுங்க. ஆடு விட்டுருங்க தம்பி, ரெண்டாம் நம்பரு.
டேய் ஆட விட்டுருங்க. அந்த பச்சை கலர் துண்டு கட்டுற தம்பி, இங்க வா, இங்க வா.